Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தமிழ் இலக்கணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மகர குறுக்கம் என்றால் என்ன? அதாவது மானா அந்த இம்மு இம்மு வந்து எப்படி குறுகி ஒலிக்கிறது, மகர குறுக்கம் என்றால் என்ன? சரி, அதற்கான விடையை முதல்ல பார்த்துடலாம். அதாவது நகர நகர எழுத்துக்களை தொடர்ந்தும் அதற்கு அடுத்தபடியாகவும், ரெட்ட சுழினா சொல்றோம் இல்லைங்களா, அந்த ரெட்ட சுழினா அதுக்கப்புறம் மூணு சுழினா, இந்த நகரங்களை தொடர்ந்தும் நகர நகரங்களை தொடர்ந்தும் அடுத்தபடியாகவும் வருமொழியில் இருக்கின்ற வா வகரத்திற்கு முன்னதாகவும் வருகின்ற மகரமானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது மகர குறுக்கம். மறுபடியும் சொல்றேன், பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, நகரம், இந்த ரெட்டை சுழினா வருது இல்லையா, அந்த நகரம், மூணு சுழினா வருது இல்லையா, அந்த நகரம், நகர நகரங்களை அடுத்தும் அதற்கு அடுத்தபடியாகவும் வகரம், அதாவது வருமொழியில வகரம் வந்தால் வகரத்தின் முன்னும் வகரத்தின் முன்னும் வருகின்ற மகரமானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது மகர குறுக்கம். எடுத்துக்காட்டு பாருங்களேன், முன்னாடிலாம் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா மருண் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மருளும் போலும் என்பதை வந்து பழங்காலத்துல எப்படி சொல்லுவாங்க, மரும் போன் அப்படின்னுவாங்க. இதுல நகரம் வருது பாருங்க, மூணு சுழினா வருது, ரெட்டை சுழினா வருது, அது இன்னும் வருது இன்னும் வருது. இந்த நகரத்திற்கு அடுத்தும் பெரும் வள்ளல், இங்க பாருங்க வருமொழியில வா இருக்கா, வாவிற்கு முன்னாடியும் மகரத்திற்கு முன்னாடியும் வருகின்ற மகர எழுத்தானது இம்மானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது மகர குறுக்கம். இத அந்த நூற்பால் எப்படி சொல்றாங்க பாருங்களேன், அழகா சொல்றாங்க பாருங்க. நானா முன்னும், நா மற்றும் நாவிற்கும் முன்னும், வகான் மிசையும். அந்த மிசைன்னு என்னன்னா முன்னும் அர்த்தம், முன்னாடின்னு அர்த்தம். மிசையும் குறுகும், குறுகி ஒலிப்பது மகர குறுக்கம் சொல்றாங்க. நகர நகரங்களை அடுத்தும் வகரத்திற்கு முன்னாடியும் வருகின்ற மகரமானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது மகர குறுக்கம். நண்பர்களே, மகர குறுக்கம் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.